Meenakshi Ponnunga serial August twenty six இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் ரோஹித் வந்து சங்கிலி கிட்ட மாட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மீனாட்சி அம்மாவும் சக்தியோட அப்பா அப்புறம் துர்கா எல்லாரும் போலீஸ் கிட்ட இருந்து மண்டபத்துக்குள்ள வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. சக்தி வெற்றி ரெண்டு பேருமே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த கல்யாணம் நின்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனா பூஜா, புஷ்பா, சரளா, சங்கிலி எல்லாருமே இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், அதுவும் வெற்றி கூட நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, நம்ம பையனுக்கு இதுக்கு மேலே ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுங்கிற சந்தோஷத்தில் ரங்கநாயகி வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் எப்படியாவது நின்றணும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இந்த கல்யாணம் நின்றாதா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியோட அப்பாவும் சரண்யாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே இந்த கல்யாணம் நிற்கிறதுக்கு என்ன வழி இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த டைம்ல ரோஹித் வந்து சங்கிலியோட கண்ணில் மண்ணை தூவிட்டு எப்படியோ கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வர போறாங்க. அதுக்கப்புறம் சக்தி கிட்ட இதை சொல்லி மணமேடையில இருக்கிற வெற்றியை எப்படியாவது எந்திரிக்க வைக்கணும், அந்த இடத்துல நம்ம போய் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பிளான் போட போறாங்க. வெற்றி கிட்ட ரோஹித் தப்பிச்சு வந்துட்டாங்கிற அந்த ஒரு விஷயத்த கன்வே பண்ணி மாப்பிள்ளைய மாத்துறதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருக்காங்க கிரியும் தரியாவும். அதுக்கப்புறம் அந்த ஐயர்கிட்ட ஒரு ஆயிலை கொடுத்து அந்த ஓமகுண்டத்தில் போட வச்சு புகையை கிளப்பி விட்டுறாங்க. அந்த டைம்ல வெற்றி மாதிரி ரோஹித் வந்து அந்த இடத்துல உட்காந்து பூஜா கழுத்துல தாலி கட்டுறாங்க. இது தெரியாம பூஜாவும் ரொம்ப சந்தோஷமா அப்படியே தாலி கட்டிக்கிறாங்க. இந்த புகையினால யாருனாலையும் கல்யாணத்தை வந்து அவ்வளோ சிறப்பாக பார்க்க முடியலன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் புகையெல்லாம் மறைஞ்சு எல்லாரும் மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்குறாங்க. அப்போ மாப்பிள்ளை மாறி இருக்கிறத எல்லாரும் கவனிக்கிறாங்க. என் பொண்ணை இத்தனை தடவை நீங்க ஏமாத்திட்டீங்களே, வெற்றி தான் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்பவும் எங்களை ஏமாத்திட்டீங்க, இவன் எப்படி இந்த இடத்துக்கு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சரளா பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. பூஜாவும் அதே மாதிரி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய் சக்தி, வெற்றி, என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்களா, உங்களை இதுக்கு மேல இனி நான் நிம்மதியா வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜா ஒரு பக்கம் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோஹித் என்னடானா பூஜா கழுத்துல தாலி கட்டின சந்தோஷத்துல அப்படியே மிதந்துட்டு இருக்காரு. வெற்றி, ஏன் வெற்றி இந்த மாதிரி பண்ண, நீ நீ தானே பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன, நீ தான் பூஜாவை பிடிச்சிருக்குன்னு சொன்ன, அப்புறம் எதுக்காக இப்படி பண்ணுன, இவன் எப்படி இங்க வந்தான், இவன் யாரு, இவன் எப்படி பூஜா கழுத்துல தாலி கட்டலாம் அப்படின்னு ரங்கநாயகி அடுக்கடுக்கா கேள்விகளை கேட்டுட்டு இருக்க நடந்த எல்லா விஷயத்தையும் வெற்றியும் சக்தியும் மாறி மாறி பூஜாவை பத்தி புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரங்கநாயகி, ஓ இவ்வளோ நாளா நீ நல்லவ மாதிரி என்கிட்ட நடிச்சு ஏமாத்திட்டு இருந்தியா, இதை நீங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, நீங்க எதுக்காக என்கிட்ட மறைச்சிங்க, அப்பவே நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டியிருப்பேன்ல அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, நாங்க மட்டும் அதை உங்ககிட்ட சொல்லியிருந்தா இந்த பூஜா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எஸ்கேப் ஆயிட்டே இருந்திருப்பா, உங்ககிட்ட எங்களால நிரூபிக்க முடியாமையே போயிருக்கும் அப்படின்னு வெற்றி சக்தியும் ரங்கநாயகி கிட்ட சொல்ல, பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்களே, இதுக்கெல்லாம் நீங்க என்கிட்ட நல்லா அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூஜா ஒரு பக்கம் சவால் விட்டுட்டு இருக்காங்க.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த பூஜா கூட சேர்ந்து இந்த புஷ்பாவும் சங்கிலியும் தான். இவங்க தான் என்னை கடத்தி வச்சிருந்தாங்க. எங்கே நான் இங்கே வந்தால் இந்த கல்யாணம் நடந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவேணும்னு பயந்து என்னை இவ்வளோ நேரம் கடத்தி வச்சிருந்தாங்க. நான் அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு ரோஹித் சொல்ல எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. எனக்கு ரெண்டு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ஜோசியர் சொன்னது எல்லாமே நானும் சக்தியும் சேர்ந்து சொன்ன போய் தான். நாங்கள் தான் அந்த ஜோசியர்கிட்ட பிளான் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் சொல்ல சொன்னோம். எல்லாமே இந்த பூஜாவோட முகத்திரையை கிழிக்கிறதுக்காக தான் அப்படின்னு வெற்றி சொல்ல, இன்னொரு பக்கம் என் பொண்ணோட வாழ்க்கை தப்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மா, சக்தியோட அப்பான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த போலீஸும் அவங்கள விட்டுறாங்க. ஒருவேளை எபிசோடு இன்னைக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.